தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
இப்ப கடவுளா வரான்னு சொல்றீங்களா? இப்ப நான் இளைஞர்கள் உறுப்பினர் சேர்க்க ஆரம்பிச்சிடும். இன்னும் யோகிக்கிறவங்கெல்லாம் ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குறாங்க? 200 கோடி 250 கோடி வாங்குறான். சரி, ஒரு ரசிகர் தான் இருக்கிறான், உண்மையான பிரியமா தான் இருக்கிறான். முதல்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுதுல என்ன பண்ணலாம்? ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். ஒரு டிக்கெட் 2000 ரூபாய் உண்டா இல்லையா? ஒரு டிக்கெட்டு அவன் ரசிகருக்கு 2000 ரூபாய் கொடுக்கிறான். இவெல்லாம் நாட்டை பாதுகாக்க முடியுமா? 4,87,000 ஓட்டு வாங்கினா டிஆர் பாலு. எப்படி வாங்கினாரு? உங்களுடைய உழைப்பு. நாம 1 வருஷத்துக்கு முன்னே தேர்தல் வேலையை ஆரம்பிச்சோம். நீங்க கூட என்ன திட்டிருப்பீங்க, இந்த ஆள் வேற வேலையே இல்லை, நம்ம குடல் அத்துக்கிறாங்க சொல்லிட்டு சொல்லிருப்பீங்க. பூத் அளவில் செயலர் கூட்டம் போட்டோம், வார்டு அளவில் தெருமுனை கூட்டங்கள் போட்டோம், நகர கூட்டம். ஆக தொடர்ந்து படிப்படி பூத் அளவில் கமிட்டி அமைக்கிறது இல்லையா? படிப்படியா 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 1.5 வருஷமா தேர்தல் வேலையை திட்டமிட்டு செய்யறதுனாலதான் அந்த 4,86,000 ஓட்டு ஜெயிச்சோம். எந்த ஒரு வேலையும், அது எந்த வேலையாக இருந்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யப்படுகிற வேலை மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதை தான் நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, 2026ஆம் ஆண்டு வருகிற தேர்தலை இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு, சர்வம் போயிடும். ஆட்சி வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு 2-3 மாசத்துக்கு தான் ஆட்சி வந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு. 3 வருஷத்துக்கு இந்த 1.5 வருஷம் சர்வம் போயிடும். நீங்க வேணா பாருங்க. அதனால இப்பவே நம்ம வேலையை ஆரம்பிக்கணும். நீ கண்டவனா வரோம். எப்பயுமே நம்ம தமிழ்நாட்டுல இந்த தேர்தலுக்கு முன்ன ஒரு 6 மாசத்துக்கு வருவான். சிலர்லாம் புது புது ஆளா வருவான், நாம் தான் நாம் தான் அப்படின்ட்டு ரொம்ப வேகமெல்லாம் சவுண்டாலாம் கொடுப்பானுங்க. குரல் கொடுப்பான், கூட்டம் நடத்துவான், ஒரு பயம் கொடுத்துவானுங்க. ஆனா தேர்தலுக்கு அப்புறம் ஆள் வந்து போயிடும். ஆனா நம்ம கட்சி அப்படி கிடையாது. வாழ்வோ சாவோ தேர்தல் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, பொதுமக்களோடு நெருங்கி பழகுற கட்சி தொண்டர்கள் இருக்கிற ஒரே திமுக மட்டும்தான். அது கொரோனா வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, மக்களோடு போய் சேர்ந்து அந்த மக்களுக்கு உதவி செய்கிற, மக்களை பாதுகாக்கிற, மக்களை காக்கிற இயக்கம் தான் திமுக. உங்களுக்கு தெரியும் இல்லையா? மற்றவங்க எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு 100 பேருக்கு அரிசி பருப்பு கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு போயிடுவான். ஆனா நம்ம அப்படி கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வார்டுகளிலும் எல்லா ஊர்களிலும் அந்த ஏழைகளுக்கு உதவி போகணும்னு சொல்லி நம்ம ஆட்கள் கடுமையா உழைக்கிறவங்க தான் நம்ம ஆட்கள் தான். இல்லைன்னா கூட அந்த உதவி செய்யற எண்ணம் நம்ம கட்சிக்காரங்க மட்டும் தான் வந்து, வேற யாருக்குமே அந்த எண்ணமே வராது.
அதனால பொதுமக்கள் மத்தியில் பொதுமக்கள் நல்லா இருக்கிறாங்க, நலச்சங்கங்கள் நல்லா இருக்குது. இப்ப நாம தான் தெரியல சோம்பேறித்தனம். ஆனா நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த சோம்பேறித்தனம் தான் நம்ம கெட்டு போறது. இப்ப கடவுளா வரான்னு சொல்றீங்களா? இப்ப நான் இளைஞர்கள் உறுப்பினர் சேர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம கட்சியில யாரும் போக மாட்டான். நீ வேணா பாரு. நாமளும் சில இளைஞர்கள் அன்போடு சொல்லிக் கொள்வது, சினிமா பாரு வேணாங்க, சினிமா பட்டாவோட விட்டு வரணும். நடி ரசிக்கிறது நடி பார்த்து ரசி வேணாங்க, சினிமா தேட்டரோட வந்துடும். இன்னும் யோசிக்கிறவங்கெல்லாம் ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குறாங்க? 200 கோடி 250 கோடி வாங்குறான். சரி, ஒரு ரசிகர்கள் தான் இருக்கிறான், இந்த மாதிரி பிரியமா தான் இருக்கிறான். முதல்ல படம் ரிலீஸ் ஆகுதுல, என்ன பண்ணலாம்? ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். ஒரு டிக்கெட் 2000 ரூபாய் உண்டா இல்லையா? ஒரு டிக்கெட்டு அவன் ரசிகருக்கு 2000 ரூபாய் கிடைக்கிறான். இவெல்லாம் நாட்டை பாதுகாத்த முடியுமா? ஒரே ஒரு போன வருஷம் மட்டும்தான் இந்த ஒன்றாவது ரெண்டாவது அதிகமாக மார்க் வாங்கினதுக்கு ஒரு மடத்தில் இருந்து பரிசு கொடுத்தோம். நாங்கள் தொடர்ந்து கொடுத்துருக்கோம். சேக்கடை அறக்கட்டளைன்னு சொல்லி நம்ம குன்றத்தூர்ல கிட்டத்தட்ட 15 வருஷமா தொடர்ந்து அந்த ஊர்ல 1000 மார்க், அதாவது நான் 500 மார்க் மேல வாங்குவாங்க, 400 மார்க் மேல வாங்குவாங்க. பத்தாவதுல தொடர்ந்து நாம நிதி கொடுத்துட்டு இருக்கிறோம் இல்லையா? எல்லா ஊரையும் நம்ம நிர்வாகிகள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சும்மா ஒரே ஒரு தேர்தல் அவரு கட்சி ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ஒரு மாசம் ஒரு வருஷத்தை கொடுத்துக்கிறாரு. எல்லாம் ஜனங்களுக்கு தெரியும். அதனால தேர்தலுக்கு முன்பு எல்லாம் வருவான், அப்புறம் ஆள் போயிடுவான். நான் சொல்ற வேலை மட்டும் செய்யுங்க. 2006ல யார் ஜெயிக்கிறாலும் இல்லையோ, நாம தான் ஜெயிப்போம். நீங்க வேணா பாருங்க. நம்ம கட்சிக்காரங்க விட்டு போக மாட்டாங்க. இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, நம்மள வரலையும் நம்ம கட்சி குடும்பம் இல்லையும் நம்ம குடும்பங்கள்ல ஒரே கட்சி, ஒரே தலைவர், ஒரே கொடி, வாழ்வோ சாவோ திமுக நம்ம இல்லையா? இதை விட்டு நம்ம போயிடுவோமா? நம்ம குடும்பம் குடும்பமா வரோம். இப்ப மனோகரன்னா மனோகரன் பசங்க திமுக, சிகாமணின்னா சிகாமணி பசங்க திமுக, சீனிவாசன்னா சீனிவாசன் பசங்க திமுக இல்லையா? நம்ம குடும்பங்களை யாரும் போக போறது இல்லை. இது சேர்க்க போறோம். புது வரவுல ஒரு 30% சேர்க்கணும், அது முக்கியம். கட்சியை சாராதவன மாற்று கட்சிக்காரன் ஒரு 30% பேர் கட்சிக்கு உள்ளே எடுத்துட்டு வரணும். ஒரு 100 பேர் சேர்க்கணும், ஒரு 30 பேர் புது ஆளா இருக்கும், கட்சி சம்மந்தம் இல்லாத ஆளா இருக்கும். நீங்க இறங்கி வேலை பாருங்க, நம்மளை தவிர யாரும் வேலை பார்க்க முடியும்? வார்டு செயலாளர், நகர செயலாளர், வார்டு வார்டு நிர்வாகிகள் வச்சிருக்கீங்க, பூத்தலைவர் வச்சிருக்கீங்க. நாம நீங்க ஒரு ஆள் கொடுக்குறீங்க, வெளியே இருந்து ஆள் வர்றாங்க.
ஒரு வார்டு முடிச்சுட்டு அடுத்த வார்டு போகணும். அது மாதிரி முடிவு பண்ணுங்க. எல்லா வார்டுலையும் போய் இந்த முளை நேரமா இங்க அங்க அங்க ஒரு 5 வார்டு இறங்குறீங்களா? 5 வார்டு முழுவதும் வீடு வீடா போய் ஆய்வு பண்ணி உறுப்பினர் சேர்த்து தான் அடுத்த 5 வார்டு போகணும். நான் சொல்றது புரிஞ்சுங்களா? 2 மாசம் எடுத்துக்கோ, 1.5 மாசம் எடுத்துக்கோ டைம். வீடு வீடா போய் கட்சியே வேற இருக்கக்கூடாது, நம்மளை தவிர வேற எவனுமே இருக்கக்கூடாது. இன்னைக்கு பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு. மாணவர் சொன்ன மாதிரி நான் உறுப்பினர் சேர்க்கிறோம், ஐயப்பன் இல்லை, சண்டைக்கு வந்தாங்க என்கிட்ட. ஏன் நாங்களாம் திமுக உறுப்பினர் சேர்ந்துருக்கீங்களா? நாங்க சேர்த்தாதான் அவங்க ஆவாதா? நீங்க தான் எப்ப ஆம்பளை மட்டும் தான் சேர்ப்பீங்களா, இளைஞர்களை மட்டும் தான் சேர்ப்பீங்களான்ட்டு அவங்க ஒரு பக்கம் சண்டைக்கு வராங்க. அதனால உறுப்பினர் பாங்களுக்கு தெரிஞ்சு போகும்போது பெண்களையும் சேர்க்கணும். இப்ப சில வார்டுகள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, எந்த உறுப்பினர் சேர்த்துருக்கோம், புது உறுப்பினர் மட்டும் சேர்க்கணும்னு நினைச்சுக்கிறாங்க சில பேர். இல்ல, ஏற்கனவே உறுப்பினராக இருந்தாலும் சேர்க்கணும், இப்ப புது உறுப்பினர் சேர்க்கணும். 15 வயசுன்னு சொன்னா ஆதார் நம்பர் போட்டு அந்த கார்டு நம்பரை போடு. 18 வயசுக்கு மேல இருந்ததுன்னா ஓட்டர் ஐடி நம்பர் போட்டு அந்த நம்பரை போடு. ஆக இந்த மாங்காடு நகரத்துல ஒரே ஒரு வீடு கூட எதிரி அதிமுக நம்ம வரமாட்டான், பிஎம்கே காரன் மூலையில இருந்தா வரமாட்டான். மற்ற ஆளுங்க நிறைய பேர் நம்ம கட்சிக்கு வர தயாரா. முதல்ல இளைஞர்கள் சேர்த்த தமிழெல்லாம் ஈடுபட்டுங்க. இப்ப நாங்களாம் உறுப்பினர் சேர்த்துக்காக ஒண்ணு ஊர் ஊரா கிராமம் கிராமமா போய் சேர்த்தோம். அதை தயாரானவங்க தான் ஜபலம் மாதிரி ஆகலாம். அப்ப சேர்த்ததில்லை. இப்ப நீங்க என்ன பண்ணணும்? நம்மளை பார்த்தா வரமாட்டாங்க. இளைஞர்கள் சேர்ந்த தமிழ் வாழ்வாக இருக்கிறாங்க. மற்ற மாவட்டத்தை காட்டிலும் நம்ம மாவட்டத்துல தான் தாய் கழகத்துக்கு நிகராக இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அணி இருக்கிற மாவட்டம் நம்ம மாவட்டம் மட்டும்தான். அவங்க நீங்க பயன்படுத்ததே இல்லை, அவங்க பயன்படுத்ததே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடி பெண்கள் தான் பயன்படுத்திக்கணும், இளைஞர்கள் தான் பயன்படுத்தணும். சிலர்லாம் வந்தாங்க. அதனால அவங்களாம் பயன்படுத்தி விளையாட்டு கிரவுண்ட் ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, ஒரு கிரவுண்ட்ல 100 பேர் 200 பேர் இருப்பான் இல்லையா? அதான் அந்த தமிழ் உறுப்பினர் மீனை பிடிச்சி மீனை பிடிக்கிற மாதிரி இந்த இளைஞர்களை அனுப்பிச்சு அவங்களுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. அவன் எந்த கட்சியும் சாராம இருப்பான், இல்லை மாற்று கட்சியில் இருப்பான். நான் இந்த வார்டு செயலராக இருக்கிறேன், துணை செயலராக இருக்கிறேன், வாங்க இந்த கட்சியில் சேர நீங்களாம் கூப்பிட்டா வந்துடுவான். அதாவது இந்த மாநாடு நகரத்துல எல்லா ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அவர் மனசில் பார்த்துக்கிறாரு, இவரு இளைஞரணி செயலர் பார்த்துக்கோங்க, வட செயலாளர் இப்படிலாம் மஞ்சள் உருப்படாது. அதனால 2026ல நமக்கு இருக்கிற எதிரிகள்லாம் ஒழிச்சு கட்டணும்னு சொன்னா இந்த இளைஞரணி அமைப்புகளை பலப்படுத்தினாதான் எதிரியை ஒழிக்க முடியும். அதனால இப்ப முந்தி மாதிரிலாம் இல்லை கட்சி. ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்ன ஒரு கோடு போட்டா மாற மாட்டாங்க, கட்டுக்கோப்பா இருக்கும் கட்சி. இப்ப பாத்தீங்கன்னா ஏன் நம்ம இளைஞர் சேர்க்கிற போது 80ல 85லாம் ஒரு பகுதியில் ஒரு 100 பேர் சேர்த்தோம்னு சொன்னா அதுல ஒரு 10 பேர் தான் படிச்சிருப்பான். அதோட என்ன படிச்சிருப்பான் நம்மளால? எஸ்எஸ்எல்சி, அப்ப எஸ்எஸ்எல்சி இருந்தது, இல்லை 10th, இல்லை 8வது, ஒருத்தர் 2 பேர் தான் பிஏ எம்ஏ இருப்பான் அந்த ஆளுங்க. இப்ப உறுப்பினர் சேர்த்து போய் அதுல ஒரு 5-6 பேர் தான் படிக்காத இருப்பான். 95 பேர் எல்லாமே டிகிரி வாங்கிருக்கான் இங்க. அப்ப அந்த அளவுக்கு முன்னேற்றம் வருது இல்ல. அப்போ நம்மளோட புதுசாக தான் இருக்கணும் கட்சியில இளைஞர்கள் நம்மளோட வேகமா வேலை பார்க்கறதா இருப்பான். நீ மிதி மாதிரி தான் கட்சி நடத்த முடியாது. இப்ப நான் பொறுத்தவரையிலும் என்னைய கட்சிக்காரருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் கட்சி நடத்துவேன். நான் உத்தரவு போட்டு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னா வராது. கட்சிக்காரன் என்ன நினைக்கிறானோ அது மாதிரி தான் நான் கட்சி நடத்த முடியும். அப்ப நடத்த முடியும். அவன் மரியாதை எதிர்பார்க்கறான். சில பேர் வணக்கம் பண்ணாலும் வணக்கம் பண்றான். உண்மை நான் சொல்றது. சில மாடுகள் கொஞ்சம் வேகமா வேலை பார்த்தான்னு வச்சுக்கா, நான் இருக்கிற நிலைமை சொல்றேன், எல்லாத்தையும் சொல்லல, உண்மையை நிலைமை சொல்றேன். ரொம்ப வேகமா ஒரு தம்பி வேலை பார்க்கறான்னு வச்சுக்கா, 2-3 கூட்டத்துக்கு அப்புறம் பார்த்தா அவன் ஆள் இருக்க மாட்டான். எங்கடா அவன் ஆளுன்னு கேட்டா நம்ம ஆளே முத்திரை குத்துருவான். அவர் எதிரிக்கு வரதில்லைங்க, கூப்பிட்டா கூட வரதில்லைங்க அப்படின்னு ஓரம் கட்டிடுவாங்க. என்ன காரணம்னா அவன் வர்றதுனால நம்ம எதிர்ப்பா வந்துமா, நம்ம ஓய்வு போயிட போறோம், அதனால அவன் வரதில்லை. உண்மையிலே சொல்றேன். நீ இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு கேடு? யாருக்கு கேடு? கட்சிக்கு கேடு. உனக்கு ஒன்றும் லாபம். அதான் தயவுசெய்து சொல்றேன், இளைஞர் தம்பிலாம் வளங்க, அவனை வேகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அவனெல்லாம் நீ வேகப்படுத்தி விட்டாதான் நீ சொல்ற வேலை அவனே செய்யணும். இன்னைக்கு நம்ம கட்சிக்கு இருக்கிற பெருமை என்னன்னு தெரியுமா? இந்தியாவிலேயே 75 வயசான ஒரே கட்சி திமுக மட்டும்தான். வேற எந்த கட்சியும் கிடையாது. காங்கிரஸ் பிஜேபி விட்டுடு, அது தேசிய கட்சி, அது 100 வருஷம் ஆயிடுச்சு. 75 வருஷம் ஒரு கட்சிக்கு ஆயுள்னு சொன்னா, வயசுன்னு சொன்னா, அது திமுக தவிர இந்தியாவில் வேற எந்த கட்சியும் இல்லை.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.